அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பெரும்பாலான வீடியோ போடுற மக்கள் எல்லாம் பின்னாடி வந்து நாய்ஸ் மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும், இரைச்சல் மாதிரி. அந்த சவுண்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக இன்ஷால்லா இந்த இந்த ஆப் இருக்குது பாருங்கள், Y T create app. இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. டெமோவாகவே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு காட்டுறேன். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ப்ளஸ் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் அழுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வீடியோ நீங்கள் போடுறீங்களோ அதில் பேக் ச பேக் சைடு சவுண்டு வந்து போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி காட்டுறேன். இப்போ ஓகே பண்ணிட்டீங்களா? அதில் ஒன்று ஒன்று காட்டும். அப்போ இந்த பாருங்கள், ஒன்று ஒன்று காட்டுதா? ஒன்று ஒன்று காட்டுதில்ல. அப்போ இம்போர்ட்டு இதை தொடுங்க, இதை தொடரும். இதை தொட்டிங்கன்னா இப்படி தான் வரும். நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கோங்க. முதல்ல போ கேட்கும்போது எப்படி வாய்ஸ் இருக்குது, அது போட்டு முடித்ததும் எப்படி வாய்ஸ் இருக்குதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் செக் பண்ணுறேன். இந்த பாருங்கள், எங்களோட கோழி சவுண்டெல்லாம் கேட்கும். எப்படி கேட்குது பாருங்கள்.
இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே, கோழி சவுண்டெல்லாம் கேட்குதா? இதை நான் பண்ண பிறகு இந்த சவுண்டெல்லாம் எப்படி கேட்குது அப்படின்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா? அப்புறம் இந்த இந்த சவுண்டு இருக்குது, இந்த பாருங்கள் மக்களே, இப்போ சவுண்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த சவுண்டை செக் பண்ணி பாருங்கள், எப்படி நாய்ஸ் சவுண்டு கேட்குது.
இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட்.
இதை கட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ணி இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இந்த பாருங்கள், இதில் கீழே எடுத்த உடனே இந்த பாருங்கள் கீழே இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், இந்த ஆடியோ க்ளீன் அப்புன்னு இருக்குல்ல, நல்லா பாருங்கள். இந்த இருங்க ஆடியோ க்ளீன் அப்பு, இது நீங்கள் தொட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோலாம் காட்டும். இந்த மாதிரி பேக் சைடு ரிமூவ் சவுண்டு, இது எல்லாத்தையுமே பின்னாடி வர நாய்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடும். கிளியர் பண்ணிடுச்சு. கிளியர் பண்ண பிறகு இப்படி காட்டும், background noise turn turn it ஆஃப்னு காட்டும். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வீடியோ போட்டு பாருங்கள். பாருங்கள், ஒரு இரைச்சல் சவுண்டு கூட இல்லை, கோழி சவுண்டும் கேட்கல பார்த்தீங்களா?
இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அத்தியாயம் வந்து ஒன்று தாஹா.
அதுதான் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி இருந்ததை இப்போ இந்த பாருங்கள் டவுன்லோடு இருக்குது பாருங்கள். டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோடு ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி கொடுத்து இந்த எக்ஸ்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா இப்படி தான் டவுன்லோடு ஆகும். டவுன்லோடு ஆன பிறகு உங்கள் வீடியோவில் வந்ததும் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா பேக் சைடு வர சவுண்டு எதுவுமே கேட்காது. உங்கள் வீடியோலாம் கிளியராக இருக்கும். இது நான் உங்களுக்கு டெமோவாக காட்டணுன்னு தான் போட்டேன். எனக்கு இதெல்லாம் எடுத்து பழக்கம் இல்லை. இன்ஷால்லா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து பேக் சைடு எந்த சவுண்டும் இல்லாமல் அதை யூஸ் பண்ண முயற்சி பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு சொல்லணும்னு ஒரு ஆசை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.